செப்டம்பர் மாதம் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் நாடு அறிவித்துள்ளது. அந்த அறிவிப்பை அந்நாட்டின் அதிபர் இம்மானுவேல் மக்ரோன் அவர்கள் வெளியிட்டார். மேலும் இது வரவிருக்கும் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். இத்தாலி, ஜெர்மனி மற்றும் america ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய G7 நாடுகளில் இந்த நடவடிக்கையை எடுக்கும் முதல் நாடு பிரான்ஸ் ஆகும். மக்ரோன் அவர்களின் இந்த திட்டம் குறித்து வத்திக்கானின் உயர்மட்ட தூதரிடம் ஒரு நிகழ்வில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு கர்தினால் பரோலின் அவர்கள் நேரடியாக பதிலளித்தார். திருப்பீடத்தை பொறுத்தவரை பாலஸ்தீனம் ஏற்கனவே ஒரு நாடுதான். மேலும் இந்த மோதலுக்கான தீர்வு தெளிவாக உள்ளது என்று அவர் அப்போது கூறினார்.
நாங்கள் பாலஸ்தீனத்தை நீண்ட காலத்திற்கு முன்பே அங்கீகரித்து விட்டோம். எனவே எங்களை பொறுத்தவரை அதுதான் தீர்வு. அதாவது இரண்டு அரசுகளும் அண்டை நாடுகளாக தன்னாட்சியுடன் ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்புடன் அருகருகே வாழ்வதை அங்கீகரிப்பதே எங்கள் நோக்கமாகும்.
இந்த முடிவு முன்கூட்டியே எடுக்கப்பட்டதா என்று செய்தியாளர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கேட்டபோது கர்தினால் பரோலின் அவர்கள் மேற்கில் தற்போது நடப்பதே உண்மையான தடையாக உள்ளது என்று பதிலளித்தார்.
எங்கள் பார்வையில் இரு தன்னாட்சி அரசுகளை நிறுவும் நோக்கம் இரு தரப்பினருக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தையில்தான் உள்ளது. நிச்சயமாக மேற்கில் நடைபெறும் குடியேற்றங்கள் போன்றவற்றால் இது கடினமாகிறது. நடைமுறையில் இது ஒரு பாலஸ்தீன அரசை உருவாக்குவதை ஆதரிக்கவில்லை.
காசாவில் உள்ள ஒரே கத்தோலிக்க பங்குத்தளத்தின் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் போன்றவை குறித்து கர்தினால் பரோலின் அவர்கள் கூறுகையில், இஸ்ரேல்தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றார்.
அதை தடுப்பது இஸ்ரேலின் பொறுப்பு. இந்த தவறுகள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான வழியை கண்டுபிடிப்பது இஸ்ரேலின் பொறுப்பு.